வணக்கம். திருவண்ணாமலை மாவட்டத்தில் நாளை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் தொடங்கப்படவிருக்கிற உங்களுடன் ஸ்டாலின் முகாம் தொடர்பான சில தரவுகளை தங்களுடன் பகிர்ந்து கொள்ள இந்த கூட்டம். உங்களுடன் ஸ்டாலின் முகாமுடைய மொத்த எண்ணிக்கை நம்முடைய திருவண்ணாமலை மாவட்டத்தில் நடைபெறவிருக்கிற முகாம்களுடைய மொத்த எண்ணிக்கை முன்னூற்று எண்பத்தி ஏழு. அதில் நகர பகுதிகளில் எண்பது, ஊரா ஊரக பகுதிகளில் முன்னூற்றி ஏழு, ஆக மொத்தம் முன்னூற்றி எண்பத்தி ஏழு முகாம்கள். இந்த ஜூலை பதினைந்தாம் தேதி முதல் நவம்பர் நவம்பர் மாதம் வரை நவம்பர் மாதம் வரை தொடர்ந்து இந்த முகாம்கள் நடைபெறும். இந்த முகாமின் மூலமாக பதிமூன்று துறைகள் நாற்பத்தி மூன்று சேவைகள் பதிமூன்று துறைகள் மூலம் நாற்பத்தி மூன்று சேவைகள் வழங்கப்படவிருக்கின்றன. இதை பொதுமக்கள் நன்கு பயன்படுத்திக் கொள்ளுமாறு மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். தவிர இந்த முகாமினுடைய சிறப்பு அம்சமாக மகளிர் உரிமை தொகைக்கான விண்ணப்பங்கள் தனியாக ஒரு கவுண்டர் தனியாக ஒரு கவுண்டர் அமைத்து அதில் இதுவரை வாங்கி கொண்டிருக்கிற பெற்றுக் கொண்டிருக்கிற பயனாளிகள் தவிர விடுபட்ட பயனாளிகளிடமிருந்து அந்த மனுக்கள் பெறுவதற்கான ஏற்பாடுகளும் செய்யப்படவிருக்கின்றன. இந்த முறை பெறப்படுகிற விண்ணப்பத்தில் சில விதி தளர்வுகள் இருப்பதால் மிக அதிக எண்ணிக்கையில் மகளிர் உரிமை தொகை மனுக்கள் பெறப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த வகையில் இந்த முகாம் நடைபெறும் இடங்களில் முதியோர், மாற்றுத்திறனாளிகள் மற்றும் அதிக கூட்டம் சேர்ந்தால் அதற்குரிய ஒரு ஸ்டாண்டர்ட் ஆபரேஷன் ப்ரொசீஜர் ஏற்பாடு செய்யப்பட்டு மிக பாதுகாப்பான முறையில் மனுக்கள் பெறப்பட்டு முகாம்கள் சிறப்பாக நடத்துவதற்கு மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக பல்வேறு துறைகள் இணைந்து அதை நடத்துவதற்கு ஏற்பாடு செய்து வருகிறோம். தவிர இந்த முகாம் குறித்த விவரங்களை மக்கள் அறிந்து கொள்ளும் பொருட்டு கடந்த வாரம் முதல் களப்பணியாளர்கள், முன்கள பணியாளர்கள் ஒவ்வொரு வீடாக சென்று எத்தகைய சேவைகளை எந்தெந்த துறைகளிடமிருந்து அவர்கள் பெற்றுக்கொள்ளலாம் என்பது குறித்த ஒரு விண்ணப்ப படிவத்தோடும் விவரங்களோடும் பாம்ப்லெட் விவரங்களோடும் அவர்கள் அந்த ஒவ்வொரு இல்லந்தோறும் சென்று பொதுமக்களை சந்தித்து விளக்கி கொண்டிருக்கிறார்கள். அது மிகுந்த நல்ல முறையில் நம்முடைய மாவட்டத்தில் அத்தகைய களப்பணி நடந்து வருகிறது. அதன் மூலமாகவும் நிறைய மனுதாரர்கள், நிறைய பயனாளிகள் முகாமை முகாமிற்கு வருவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மிக சிறப்பான ஏற்பாடுகளை மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக செய்து வருகிறோம், செய்யப்படவிருக்கிறது. அதை பொதுமக்கள் நன்கு பயன்படுத்திக் கொள்ளுமாறு மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக மீண்டும் ஒரு முறை கேட்டுக்கொள்கிறேன். இது ஒரு ரைட்டப்பா கொடுத்துருங்க. இது இது அப்படியே நான் கொடுத்துட்றேன். இதுதான், இது நான் சொன்னது கம்மி தான், உங்களுக்கு இன்னும் டீட்டெயிலா இருக்கும். அந்த விதி தளர்வு கூட நான் இதுல எழுதியிருக்கேன். ஆமா, நாளைக்கு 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 ஐந்து முகம்.
நாளைக்கு ஆறு இடங்கள் ஆறு இடங்கள் திருவண்ணாமலை கார்பரேஷனில் ஒரு இடம், பழையனூர், செங்கத்தில் முனிசிபாலிட்டியில் ஒரு இடம், ரூரலில் ஒரு இடம், ஜமுனாமரத்தூரில் பலாமரத்தூர், செய்யாறில் திருவத்திபுரம்.
இதுல எழுதணுமா அதை?
இல்லை, வேற அமைச்சர்
இல்ல, நான் பழையனூர் போறேன். ஆ, சொல்லியிருக்கோம். நேரம் அனுமதிச்சா வருவாங்க.
சனி ஞாயிறு போடலை. ஆனால் சென்னையில் இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து நமக்கு தேவைப்படுற பட்சத்தில் சனிக்கிழமை பயன்படுத்தும்.
நம்ம பெரிய மாவட்டம், அதனால அதனால ரொம்ப நெருக்கமா இருக்கும் அந்த முகாமினுடைய எண்ணிக்கை. திங்கட்கிழமை தவிர மற்ற நான்கு நாட்களுமே அந்த பணியில தான் மாவட்ட நிர்வாகம் பெரும்பாலும் ஈடுபட்டு இருப்பாங்க, எல்லா துறைகளுமே. அதனால சனிக்கிழமை தேவைன்னா அது ஆய்வுக்கு உட்படுத்தி செய்வோம்.
பெட்டிஷன்ஸ் வந்து அங்கேயே ஆன்லைன் ஹேண்ட் ஓவர் இருந்து அங்கேயே
ஆன்லைன் ஏற்கனவே இருந்த முகாம் மாதிரிதான், அங்கேயே பதிவேற்றம் செய்யப்படும். அங்கேயே மனுக்களுடைய உரிய ஆவணங்களை பரிசீலிச்சு பதிவேற்றம் எல்லாத்தையும் என்க்ளோஸ் பண்ணி பதிவேற்றம் செஞ்சுட்டு நாற்பத்தைந்து நாட்களுக்குள் அதுக்கான முடிவு. அது அந்த முடிவு டிஸ்போசல் வந்து குவாலிட்டியா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய மெனக்கடல்கள் செய்ய இருக்கிறோம். ஏன்னா போதிய ஆவணங்கள் இல்லாமலே மனுதாரர்கள் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக ஆவணங்களோடு வாங்க அப்படிங்கிறதுக்கு தான் முன்கள பணியாளர்கள் இப்ப களத்துல இருக்கிறாங்க. ஸோ இந்த இந்த மாதிரியான சேவைக்கு இந்த ஆவணங்கள்லாம் தேவை அப்படின்னு அவங்களே சொல்லிடுவாங்க. இல்லாட்டினா அவங்களுடைய அந்த நேர விரயம் அலைச்சலை தவிர்க்கலாம். ஸோ உரிய ஆவணங்களோடு வந்துட்டாங்கன்னா எளிதா பதிவேற்றம், நாற்பத்தைந்து நாட்குள்ள குவாலிட்டி டிஸ்போசல், தரமான முறையில் அத்தகைய மனுக்களை வந்து முடிவு காணுவதற்கான ஏற்பாடுகள். அதுதான் அரசனுடைய நோக்கமும் கூட.
இப்ப விதி தளர்வு போறீங்க, அது என்ன மாதிரியான தளர்வு?
அப்படியே கொடுத்துட்றேன், இது நிறைய இருக்கு வாசிக்கிறதுக்கு, நான் அப்படியே கொடுத்துட்றேன். நீங்க இது போதும்ல, காப்பி போட்டு எடுத்து வந்துருங்க. ஆமா, இது அப்படியே காப்பி போட்டுருங்க.
பெட்டிஷன் ரிசீவ்ல லாஸ்ட் டைம் நாம தான் ஃபர்ஸ்ட்.
ஆமா, அதிக எண்ணிக்கை
இந்த முறை நாம தான்.
இல்ல, இந்த முறை இருக்கும். அதேதான், அதிக பஞ்சாயத்து, அதிக கிராமங்கள், அது இல்லாம முன்கள பணியாளர்களுடைய எண்ணிக்கையும் போதிய அளவுல ஃபீல்டுல இருக்கிறாங்க.
பெரிய மாவட்டம், பெரிய கிரீவன்ஸ் அதிகம்.
அவங்க நிறைய விழிப்புணர்வை ஏற்படுத்திட்டாங்கன்னா டேர்ன் ஓவரும் ஜாஸ்தியா இருக்கும், மக்களுடைய டேர்ன் ஓவர் ஜாஸ்தியா இருக்கும்.